எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இனியோட 93 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ Car வந்து லாக் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தவங்கள்ட்ட கீ கிடச்சிட்டாலும் Steering, அதாவது Steering இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணி வச்சுருவாங்க. அதை நீங்கள் ஓப்பனே பண்ண முடியாது. கீ போட்டாலும் சில பேருக்கு வந்து ஓப்பன் பண்ண தெரியாது. ரைட் சைடும் லாக் ஆகிருக்கும், லெஃப்ட் சைடும் லாக் ஆகிருக்கும். இது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக லாக் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்கள்ட்ட கீ கிடச்சிட்டாலும் அந்த காரை ஓப்பன் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தாலும் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய Steering வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணி வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி லாக் பண்ணிட்டா டெக்னிக்கலாக வந்து லெஃப்ட் சைடும் வந்து பார்த்திங்கன்னா லாக்கு, ரைட் சைடும் லாக்கு. ஸோ நடுவில் மிடில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மூவ் பண்ணிங்கன்னா தான் ஸ்டார்ட்டே ஆகும். கீ போட்டாலும், நீங்கள் கீ வச்சுருந்தாலும் வச்சுட்டாலும் நீங்கள் டக்குன்னு ஒரு காரை எடுத்துகிட்டு திருடிட்டு போகணுன்னா முடியவே முடியாது. இது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணுற மாதிரி இந்த Steering வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியாது. தெரியாதவங்களுக்கு இந்த பதிவை Share பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க விட்டுருங்க, நிறைய பேருக்கு தெரியும். நீங்களாம் இந்த காலகட்டத்தில் Car நிறைய பேர் வச்சுருப்பாங்க. தெரியாத நபருக்கு ஒரு ஆளுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் Share பண்ணுறோம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.